வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் மொத்தம் பன்னெண்டு பேர். இவங்க எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாக இருக்குது. Return on capital return on ஈக்விட்டிங்கிறது moderately ஹையாக இருக்குது. Dept to equity within the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பீட்டா ஸ்கோர் ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வந்திருக்கு. அதனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய க்ரோத் பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி இபிஎஸ்க்கான க்ரோத்து இதில் அசஸ்மெண்ட் இல்லை. இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். Gross N P A less than three percent வந்திருக்கு. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன். அதுவும் இந்த குவார்ட்டருக்கு வந்திருக்கு. இது ஒரு நல்ல positive sign. Two point six இருக்கு. இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா கோர் பேங்கிங் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், அது நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ அதில் ரெவென்யூ மிக்ஸில் நம்ம குவார்டர்லி எடுக்கிறோம். ஆனுவலுக்கும் குவார்டர்லிக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. ஸோ இப்போ இங்கே ரீட்டைல் பேங்கிங் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜும் கா கார்பரேட் பேங்கிங் வந்து முப்பத்தோரு பர்சன்ட்டும் இவங்களுக்கு வந்து ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டோம்னா மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட் வருது. அதனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெஷரிலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வருது. ஸோ இப்போ அது நல்லா பேலன்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் கிட்டக்க கோர் பேங்கிங்லேருந்தே வருது. அப்புறம் ட்ரெஷரிலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வருது. ஸோ இப்போ இவங்களுக்கு கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது, ஃபண்டமெண்டலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கங்கிறத இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஏழு ரூபா ஆறு ரூபா கிட்டக்க கூடி இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு புள்ளி ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஆறு ரூபாய்க்கு மேலே கூட. இப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து நடுவில் மாத்திரம் போன குவார்ட்டருக்கு மாத்திரம் ஒரு ரெண்டு பாயிண்ட் இறங்கிட்டு திருப்பி அந்த இடத்த கேப்சர் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். ஸ்ட்ராங் க்ரோத் இருக்கு. அதில் இந்த தடவை நல்லா க்ரோத்தை வந்து காமிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாருமே இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் வந்து பதினாலு புள்ளி நாலு பர்சன்டேஜ் அவனுடைய கரண்ட் ஹோல்டிங்ல இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருபத்தி மூணு பர்சன்டேஜாகவும் எஃப்ஐஎஸ்ல வந்து நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜாகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி முப்பது, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு இருக்கு. கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி எண்பத்தி ஒன்று, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி எட்டுன்னு வருது. ஸோ இப்போ இவன் வந்து புள்ளி எழுபத்தி எட்டு வர நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸே நம்ம பார்க்கும்போது one to one point five நம்ம பார்ப்போம். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிட்டக்க வருது. அவன் இந்த குவார்ட்டருக்கு எவ்வளோ எடுக்க போறான்னு தெரியாது, பட் வந்து அது ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இவனுடைய மூமெண்ட் பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி மூணு புள்ளி ஏழுன்னு வருது. இதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது இருபது புள்ளி தொண்ணூத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஒரு பாயிண்ட் செவன் வந்து கம்மியா இருக்கு. பாயிண்ட் செவன் கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது இது வந்து போன இது இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டையும் மேலே உடைக்கலாம். ஏன்னா பாயிண்ட் செவன் ஃப்ராக்ஷன் அது ஒன்று இருக்கு. போன குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இருந்ததுனால அதை எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ வந்து பாயிண்ட் செவன் ஆக்சுவல் ரிசல்ட் வந்தது பிறகு பாயிண்ட் செவன் அப்படிங்கும்போது இது கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் வரைக்கும் கூட ஆல்ரெடி பிரேக் பண்ணியிருக்கிறான். அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் வரைக்கும் கூட கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஆக்சுவலாக இவங்களுடைய பொட்டன்ஷியல் இன்னும் வந்து இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளேயே மெயின்டைன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால ட்ரேடர்ஸ் வந்து ஒரு ஸ்டெப் அப் வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பாயிண்ட் செவன்ட்டி எயிட் தான் இருக்குது. அட்லீஸ்ட் அதில் வந்து ஒன் வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் கூட அது நைன் ஹண்ட்ரடுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம வந்து எஸ் ஃபோர் எஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் ஃபோர் அப்படிங்கிறது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய சப்போர்ட் ரேஞ்சில் கடைசி பார்ட், அதான் எஸ் ஃபோர். அப்போ நமக்கு வந்து இன்னும் இவன் வந்து இன்னும் பூஸ்ட் பார்ட்டுக்குள்ளே வரலை, அதெல்லாம் சப்போர்ட் பார்ட்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது, ஃபியூச்சர் ஃபியூச்சரில் நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான்னா எஸ் ஃபோருங்கிறது அறுநூறு டு அறுநூத்தி பதினாலு, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் எழுநூத்தி பதினாலுலேருந்து எழுநூத்தி இருபத்தி எட்டு, எஸ் த்ரீ எண்ணூற்றி நாற்பதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இங்கே தான் நமக்கு போன ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் இந்த இடத்துல தான் இருக்குது, கிட்டத்தட்ட இந்த இடத்துல தான் இருக்குது. இதான் ஆகஸ்ட் கிட்டக்க வருது, இந்த இடத்துல தான் நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் இருக்குது. செப்டம்பர் ஆமாம் இங்கே வரைக்கும் இருக்குது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட், அதாவது இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி வருதுன்னு வச்சுக்கோமே. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து எஸ் ஃபோரில் போன தடவை சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே மிட் பாயிண்ட் ஒட்டி இவன் வந்திருக்கிறான். வந்துட்டு அப்படியே ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் குடு குடு குடுன்னு மேலே ஏறி இருக்கிறான். இப்போ ரிசல்ட் வந்த உடனே கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட் ரீஜன் வரைக்குமோ இல்லாட்டி இந்த ரீஜன் வரைக்குமோ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்து எடுக்கலாம். எடுத்தான்னா அடுத்த குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆகுது அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கு ஹைட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இந்த ரீஜன்ல இப்போதைக்கு இந்த மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ள சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கலாம் அப்படிங்கிறது. ட்ரேடர்ஸ் நினைச்சாங்கன்னா அடுத்த குவார்ட்டருக்கும் சேர்த்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு எஸ் த்ரீயை கூட அவங்க எடுத்துட்டு போகலாம். அது ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போனா போ போறதா இருந்தா நம்மளை பொறுத்த வரைக்கும் மிட் பாயிண்ட் லெவலில் சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.